வணக்கம், என் பேர் தாமஸ், ஆப்ஷன் ட்ரேடர். இன்றைய டேட்டா, இன்றைக்கி மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. இன்றைய டேட்டா வந்து நம்மளுக்கு வந்துடுச்சு. ஸோ அந்த டேட்டாவை வந்து நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். பார்த்து நாளைக்கு மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம வந்து கெஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ இந்த எக்ஸல் ஷீட்டில் வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறது வந்து என்ன அப்படின்னா, ஜூம் பண்ணுறேன் நான். இது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸு 20,350லேருந்து 25,400 வரைக்கும் ஸ்ட்ரைக் ப்ரைஸு. இது வந்து கால் ஆப்ஷன் வந்து Open Interest, இது வந்து put option open interest. So இது அந்தந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து எவ்வளோ Open Interest இருக்கிறது அப்படின்ற இந்த டேட்டா. ஆக்சுவலாக இந்த டேட்டா வந்து என்எஸ்சி வெப்சைட்லேருந்து தான் நான் டவுன்லோட் பண்ணேன், ஆப்ஷன் செயினில். அதுலேருந்து டவுன்லோட் பண்ணி எக்ஸல் ஃபைலில் தேவையில்லாத டேட்டாவை வந்து டெலீட் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான ஓஏ மட்டும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ இதை வச்சு இப்போ பார்க்க போகிறோம். கால் ஆப்ஷனில் எவ்வளோ Open Interest இருக்குது, புட் ஆப்ஷனில் எவ்வளோ Open Interest இருக்குது, எதில் அதிகமாக இருக்குது, எதில் கம்மியாக இருக்குது அப்படின்றது தான் வந்து நம்ம இப்போ கம்பேரிஷன் பண்ண போகிறோம். இப்போ இந்த கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, கால் ஆப்ஷன் Open Interest வந்து கீழே வந்து டோட்டல் போட்டிருக்கோம் பாருங்கள், அப்படியே 120 வரைக்கும் பார்த்தீங்களா. இது வந்து கால் ஆப்ஷன். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து கால் ஆப்ஷன். கால் ஆப்ஷனுடைய open interest, total open interest எவ்வளோ இருக்குது அப்படின்னாச்சுன்னா 27 லட்சம் இருக்குது. 27,36,870 இருக்குது. இதுவே வந்து புட் ஆப்ஷனுடைய Open Interest வந்து 23,97,059 இருக்குது. ஸோ எது அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருக்குது, புட் ஆப்ஷன் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதிலிருந்து என்ன அப்படின்னாச்சுன்னா ட்ரேடர்ஸ் வந்து எதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா கால் ஆப்ஷனில் தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்கிறாங்க. அதில் தான் வந்து நிறையா கான்ட்ராக்ட் வந்து ஓப்பனில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாச்சுன்னா ஒரு புல்லிஷ் சென்டிமெண்ட் வந்து ட்ரேடர்ஸனுடைய மைண்டில் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்கிறோம். இது வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆனது. ஸோ அப்போ இன்றைக்கி அவங்க வந்து இந்தமாரி வந்து கால் ஆப்ஷன் நிறையா வாங்கி வச்சிருக்கிறாங்க க்ளோஸ் பண்ணாமல் அப்படின்னாச்சுன்னா நாளைக்கு மார்க்கெட்டு மேலே ஏறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் அதை அப்படி பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன கெஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா நாளைக்கு வந்துட்டு ஒரு புல்லிஷ் மூமெண்ட்டு, புல்லிஷ் அப்படின்றது ஒரு பயங்கரமாக ஏறுறது, அப்படி இல்லாட்டினா ஒரு அப்சைட் மூவ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். இப்போ இந்த பிசிஆர் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்ப்பாங்க, புட்கால் ரேஷியோ அப்படின்வாங்க. புட்கால் ரேஷியோனா ஒன்றும் கிடையாதுங்க. இந்த டோட்டல் புட்டு இருக்குது பார்த்தீங்களா, டோட்டல் புட்டு ஓஏயை கால் ஓஏ டோட்டல் கால் ஓஏயால் டிவைட் பண்ணோம். டிவைட் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கிறது தான் பிசிஆர்னு சொல்லுவோம்.
புட்கால் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னாச்சுன்னா 1க்கு கீழே இருக்குது. 1க்கு கீழே இருந்ததுனாலே அது வந்து புல்லிஷ்னு அர்த்தம். 1 1க்கு மேலே இருந்தது அப்படின்னாச்சுன்னா வந்து அது பியரிஷ்னு அர்த்தம். ஏன்னா 1க்கு மேலே எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னாச்சுன்னா புட் ஆப்ஷன் வந்து கால் ஆப்ஷனோட அதிகமாக இருந்தது அப்படின்னாச்சுன்னா வேல்யூ வந்து 1க்கு மேலே வரும். ஸோ அப்போ இதை அந்த பிசிஆர் ரேட்டாக அந்த நம்ம டோட்டலாக பார்த்தது தான், அதே தான் இதுவும் சொல்லுது. ஸோ அப்போ வந்து என்னென்னா ஒரு புல்லிஷ் மூவ் இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஓகே, இப்போ இந்த டேட்டாவை வச்சு நான் வந்து ஒரு சார்ட்டு வந்து இது பண்ணியிருக்கிறேன். அந்த சார்ட்டை நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகே, இதில் வந்து பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் இருக்கிற லைன் வந்து கால் ஆப்ஷனுங்க. கால் ஆப்ஷன் பாருங்கள், ஒரு லைன் ஒரு ஸ்ட்ரைக், இதெல்லாம் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இப்போ ஆக்சுவலாக இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் வைக்கிறேன் நான். வச்ச உடனே என்ன வருது, கால் ஓஐ பாயிண்ட் 23,500 வந்துட்டு இருக்கிறதுலே கால் ஆப்ஷன் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது கால் ஆப்ஷன்னா 23,500. இப்போ 23,500 தான் வந்து கால் ஆப்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஸோ அப்போ என்ன மீனிங் அப்படின்னாச்சுன்னா, கால் ஆப்ஷன் அதிகமாக இருந்ததுன்னா அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ், அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அப்போ ப்ரைஸ் வந்து நாளைக்கு 23,500 தாண்டி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்றது அர்த்தம். புரிஞ்சுங்களா? இப்படி தான் வந்து நம்ம வந்து இன்டர்பிரேட் பண்ணணும். நாளைக்கு ஒரு வேளை ஏதாவது ஒரு அபரிவிதமான ஏதாவது ஒரு நியூஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்ததுன்னா இந்த ரெசிஸ்டன்ஸாக இருக்குது பார்த்தீங்களா 23,500, இந்த 23,500 ஈஸியாக வந்து பிரேக் பண்ணிட்டு போயிடும். 23,500 ஈஸியாக வந்து ப்ரைஸ் வந்து பிரேக் பண்ணி போயிடும். எப்படி ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஏதாவது வந்ததுன்னா. ஸோ அது நியூஸ் எதுவும் வராத பட்சத்தில் இந்த 23,500 அப்படின்றது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அப்போ நீங்கள் கால் ஆப்ஷன் வாங்குறதா இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக 23,500க்கு மேலே போயிட்டு வாங்காதீங்க. அது வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நேக்கடு காலாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கால் ஆப்ஷன் தான் வாங்க போகிறீங்க, என்கிட்ட ரொம்ப தான் கம்மியாக தான் இருக்குது காசு அப்படின்னாச்சுன்னா அது 23,500க்கு மேலெலாம் போயிட்டு கால் ஆப்ஷன் வந்து வாங்காதீங்க. ஸோ ஏன் அப்படின்னாச்சுன்னா ஹையஸ்ட்டு கால் ஆப்ஷன் வந்து 23,500ல் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதுக்கு மேலே வந்து ப்ரைஸ் ஏறுறதுன்றது வந்து ஒரு ஏதாவது ஒரு அன்யூஷுவலாக ஏதாவது ஒரு அதிசயமான ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்து ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவ் நியூஸ் வந்தால் தான் அது பிரேக் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நைட்டு வந்து இன்றைக்கி 1:30 மணிக்கு நம்ம ஊர் டைமுக்கு, யூஎஸ் டைமுக்கு 4 மணின்னு நினைக்கிறேன்.
அதில் வந்து ட்ரம்ப் வந்து லிபரேஷன் ஸ்பீச் ஒன்று கொடுக்க போகிறாரு, லிபரேஷன் டே ஸ்பீச்சுன்ட்டு. அதில் வந்து ரெசிப்ரோக்கல் டேக்ஸை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் அதனுடைய இம்பேக்ட் ஏற்கனவே வந்து நேற்றே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்றே மார்க்கெட்டு டவுன் ஆச்சு பார்த்தீங்களா, அதுலேயே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த மாரி நம்ம எதுவும் பார்க்கல. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து கிஃப்ட் நிஃப்டி நல்ல மேலே தான் இருக்குது. ஸோ ஒரு பாசிட்டிவ் மூவ் இருக்கிற மாரி தான் தெரியுது. அதில் ஏதாவது நெகட்டிவான நியூஸ் வந்து ஏதாவது சேஞ்ச் ஆனால் தான் உண்டு. அதுவும் வந்து அப்படி வந்ததுன்னா பாசிட்டிவ் நியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பாசிட்டிவ் நியூஸ் என்ன, இந்தியாவுக்கு வந்து நான் ரெசிப்ரோக்கல் டேக்ஸை வந்துட்டு நான் கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒத்தி வைக்கிறேன், போஸ்ட்பான் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாருன்னா ஒருவேளை நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும் அது. ஸோ எது எப்படி இருந்தாலும் நம்ம இந்த ஓஐ டேட்டாவை வச்சு பார்க்குறப்ப மார்க்கெட் வந்து புல்லிஷ், மார்க்கெட் வந்து புல்லிஷு. ஆனால் எது வரைக்கும் புல்லிஷ் அப்படின்னாச்சுன்னா 23,500 வரைக்கும் அது வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. ஓகே, சாரி. அடுத்தது வந்துட்டு டவுன் சைடு பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா புட் ஆப்ஷன் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா புட் ஆப்ஷன் வந்து ஹையஸ்ட் வந்து இங்கே இருக்குது. அது வந்து என்ன ஆகுது, 23,000. 23,000ல் வந்து புட் ஆப்ஷன் வந்து ஹையஸ்ட் இதில் இருக்குது. ஸோ அப்போ வந்து 23,000 23,500. அப்போ சப்போர்ட்டுன்றது வந்து 23,000 இருக்கும். அதுக்கு கீழே வந்து இறங்குறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதனால் யாராவது புட் ஆப்ஷன் எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு 23,000க்கு கீழே போயிட்டு புட் ஆப்ஷனை வந்து வாங்காதீங்க. ஏன்னா அந்த 23,000ன்றது வந்து ஒரு சப்போர்ட்டு. ஏன்னா அந்த இடத்துல வந்து புட் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ வந்து ப்ரைஸ் வந்து எந்த ரேஞ்சுக்குள்ளே மூவ் ஆகும் அப்படின்னாச்சுன்னா ப்ராடர் ரேஞ்ச் அப்படின்னு சொன்னோம்னா 23,000லேருந்து 23,500க்குள்ளே வந்து ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும் நாளைக்கு. அதே வந்து இன்னும் கொஞ்சம் சுருக்கி சொல்லுங்கள், இது ரொம்ப 500ன்றது ரொம்ப பெரிய கேப்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சுருக்கி சொல்ல முடியுமா அப்படின்னாச்சுன்னா இந்த இதை வந்து சொல்லலாம். இது வந்து என்னென்னா 23,300, 23,300ல் வந்து கால் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 23,300 தாண்டி தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நான் இப்போ சொல்கிறது வந்து இந்த ஆப்ஷன் Open Interest வச்சு சொல்கிறேன். இப்போ 23,000 ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது புட் ஆப்ஷனு. புட் ஆப்ஷன் வந்து 23,200 அப்படி நல்லா ஞாபகத்து வச்சுங்க. 23,200 டு 23,300 இதில் வந்து இதுக்கு இடையில வந்துட்டு எக்ஸ்பிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம்.
23,200க்கும் 23,300க்கும் இடையில, இல்லாட்டினா 23,200 பக்கத்தில், இல்லாட்டினா 23,300 பக்கத்தில் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக ஆகி வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அது 23,500க்கு பக்கத்தில் போயிட்டு எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டினா 23,000 பக்கத்தில் போயிட்டு எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் அது ஒரு ப்ராடு இதையும் சொல்லிட்டேன், 23,500 டு 23,500. இல்லை கொஞ்சம் நேரம் சொல்லுங்க அப்படின்னாச்சுன்னா 23,200 டு 23,300 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்துட்டு ப்ரைஸ் வந்து இருக்கும். எதுவும் மாற்றங்கள் இல்லாட்டினா, எதுவும் ஒரு பேட் நியூஸோ குட் நியூஸோ எதுவும் வரல, மார்க்கெட்டை அஸ்யூஷுவலாக போகுது அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும். இந்த நான் சொல்கிற இந்த ப்ரிடிக்ஷன் வந்து இது என்னுடைய சொந்த ப்ரிடிக்ஷன் கிடையாது. இது full and full OI data என்ன சொல்லுதோ அந்த டேட்டாவை வச்சு நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு நோட் பண்ணிக்கங்க. 20 சப்போர்ட் வந்து 23,200 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. ரெண்டாவது சப்போர்ட் வந்து 23,000. இதில் வந்து எழுத முடியுமா? இதில் வேணால் போடுறேன் பாருங்கள். இதில் நான் டைப் பண்ணுறேன். சப்போர்ட் ஒன்னுன்னு போட்டுக்கிறேன். சப்போர்ட் 1 வந்து 23,200. அடுத்தது வந்து அதுக்கு கீழே வந்து சப்போர்ட் 2, சப்போர்ட் 2 வந்து ஸ்பேஸ் விட்டுவோம். சப்போர்ட் 2 வந்து 23,000. ஓகே, 23,000. அடுத்தது வந்து ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து இதை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து 23,300. இந்த ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து 23,500. ஸோ எந்த இதுக்குன்னா ஃபஸ்ட்டு வாய்ப்பு வந்து இது ரெண்டுத்துக்கும் இடையில ஒன்று இங்கே எக்ஸ்பைரி ஆகலாம், இல்லாட்டினா இதில் எக்ஸ்பைரி ஆகலாம், இந்த இதில் எக்ஸ்பைரி ஆகலாம். 23,300 பக்கத்தில் எக்ஸ்பைரி ஆகலாம், இல்லாட்டினா 23,200 பக்கத்தில் எக்ஸ்பைரி ஆகலாம். அப்படி இல்லாட்டினா இன்னும் ரொம்ப வாலட்டாலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா 23,500 பக்கத்தில் எக்ஸ்பைரி ஆகலாம், இல்லாட்டினா 23,000 பக்கத்தில் டவுன் சைடாக இருந்ததுன்னா 23,000 பக்கத்தில் எக்ஸ்பைரி ஆகலாம். ஸோ நாளைக்கு புட் ஆப்ஷனோ கால் ஆப்ஷனோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ரெண்டுத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு வாங்க. இதுக்கு வெளியில் போயிட்டு வாங்கி எல்லாத்தையும் இழந்துடாதீங்க. எதாக இருந்தால் இதுதான் வந்து ரேஞ்சு. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து சார்ட்டில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு ஓபி இருக்கும், ஆர்டர் பிளாக்கு, ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு ஒன்றை டச் பண்ணுது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்துட்டு அங்கே வந்து ஷார்ட் பண்ணலாம். அங்கே வந்துட்டு புட் ஆப்ஷனை வந்து வாங்கலாம். ஏன்னா அடுத்து வந்து ரிவர்ஸ் கீழே இறங்குற மாதிரி இருந்ததுன்னா, ஏன்னா எதுவாக இருந்தாலும் ஒரு 1 hour வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஒரு 9:45 வரைக்கும் 1 hour ஒரு 45 மினிட்ஸ் அது வந்து மார்க்கெட்டை வந்து வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த டிசிஷனாக இருந்தாலும் எடுங்க. நாளைக்கு எக்ஸ்பைரி ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு ஆப்ஷன் வந்து கரையும். அதனால் வந்து நான் முதல் அட்வைஸ் பண்ணுறது கிடையாது இந்த எக்ஸ்பைரி டே அன்னைக்கெல்லாம் வந்துட்டு ட்ரேட் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்களுக்காக சொல்கிறேன் நான். ஸோ இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து இது பியூர் அண்ட் பியூர் வந்து இது ஆப்ஷன் ஓப்பன் செயினை இதை பண்ணி ஓஏயை வந்து பேஸ் பண்ணி வர இதை வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இதை ரெசிஸ்டன்ஸ் ஒன்று. ஓகே, இப்போ வந்துட்டு FII data வந்து என்ன சொல்லுது? அப்போ இதை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது? இதை ஓஐ வந்து நம்மளுக்கு வந்துட்டு சொல்கிறது வந்து என்னென்னா புல்லிஷ். ஓகேவா? சரி, நான் இப்போ இந்த ரிசல்ட் இப்போ இந்த இதை நான் இது பண்ணிடுறேன். Okay, no colour. Okay, இப்போ ஓஏ வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுது? இதான் ஓஏ. ஓஏ வந்து என்ன சொல்லுது நம்மளுக்கு? புல்லிஷ்ன்னு சொல்லுது. ஸோ அதனால வந்துட்டு அதுக்கு வந்து என்ன கலர் கொடுத்துட்றேன் அப்படின்னு வச்சுன்னா க்ரீன் கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த க்ரீன் தானே புல்லிஷ்னால. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இதை பார்ப்போம். FII data அவங்க இன்னைக்கு என்ன வாங்கி வச்சிருக்கிறாங்க ஃபியூச்சர்னு பார்ப்போம். நிஃப்டி ஃபியூச்சர் நாளைக்கு நிஃப்டி தானே எக்ஸ்பைரி. ஓகே, மந்த்லி எக்ஸ்பைரியும் கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு நம்ம டைரெக்டாக இதெல்லாம் பார்க்க வேணாம், நிஃப்டி ஃபியூச்சரை மட்டும் பார்த்துருவோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா எவ்வளோ செல் பண்ணியிருக்கிறாங்க? செல் பண்ணது வந்து 915 கோடி செல் பண்ணியிருக்கிறாங்க. பை பண்ணது அதிகமாகவே பை பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னு இருக்கிறப்ப இது வந்துட்டு பை வந்து அதிகமாக பண்ணியிருக்கிறதால நிஃப்டி ஃபியூச்சரில் இதுவும் வந்து புல்லிஷ் தான். இது வரைக்கும் பாருங்கள், இது வந்து பை, இது வந்து செல்லு, சாரி செல்லு வந்து ரெட்டில் போட்டு செல்லு. அப்போ எது அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுன்னா பையிங் தான் அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிகமாக இருக்குது அதையும் பார்த்துருவோம். ஸோ எவ்வளோ அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க? 305 கோடி வந்து அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க, பை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 305 கோடி இவங்க வந்துட்டு நிஃப்டி ஃபியூச்சர் வந்து பை பண்ணதால் இப்போ இந்த நிஃப்டி ஃபியூச்சர் FII டேட்டாவும் வந்து என்ன சொல்லுது அப்படின்னாச்சுன்னா புல்லிஷ். அப்போ FII டேட்டாவும் புல்லிஷ், அதையும் வந்து க்ரீன் கொடுத்துக்கிறாங்க கலரு. இப்போ 3 டேட்டா அனலைஸ் பண்ண போகிறோம். அப்போ அதில் 2 டேட்டா வந்து க்ரீன் வந்துருச்சு. இப்போ ஐவிக்கு போகிறோம். ஓகே, இது வந்து ஐவி. இப்போ இது வந்துட்டு கால் ஆப்ஷன் ஐவி, இது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸு, இது வந்து கால் ஆப்ஷன் ஐவி, இது வந்து புட் ஆப்ஷன் ஐவி. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கால் ஆப்ஷன் ஐவி வந்து blue colour, put option IV வந்து ஆரஞ்சு கலரு. இப்போ ஆரஞ்சு கலர் தான் வந்து ஹையாக இருக்குது. அப்போ ஐவியை வச்சு பார்க்குறப்ப ஸ்டோரியே டிஃப்ரெண்ட் ஸ்டோரியாக இருக்குது. ரெண்டு பேர் ஒரு கதை சொன்னாங்கன்னா மூணாவது ஆள் வந்து இன்னொரு கதை, ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் வேற ஒரு கதையை சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வந்து ஐவியை பொறுத்த வரைக்கும் புட் ஆப்ஷனுடைய ஐவி தான் ரொம்ப ஹையாக இருக்குது. அப்போ என்ன இதை சொல்லுது அப்படின்னாச்சுன்னா பீரிஷ் சென்டிமெண்ட்டில் இருக்குது. ட்ரேடர்ஸினுடைய மைண்டு பீரிஷ் சென்டிமெண்ட்டில் இருக்கிறதா இது வந்து சொல்லுது. புரியுதுங்களா? பார்த்துக்குங்க. அது புட் ஆப்ஷன். இது புட் ஆப்ஷன் வந்து இந்த ஆரஞ்சு லைன், இந்த ஆரஞ்சு லைன் தான் உயரம் உயரமாக நிற்கிது. இந்த ப்ளூ லைன்லாம் குட்டி குட்டியாக ஏதோ ஒன்று நிற்கிது, அவ்வளோதான் வேல்யூ. இந்த சைடில் இருக்கிறது வந்து 20, 10, 50ன்னு இருக்கிறதுலாம் இதெல்லாம் வந்து ஐவியினுடைய வேல்யூ இது. இப்போ ஐவியினுடைய வேல்யூவை கம்பேர் பண்ணுறப்ப ப்ளூலாம் குட்டை லைனு, ஆரஞ்சு எல்லாம் உயரமான லைன். ஆரஞ்சுன்றது வந்து புட் ஆப்ஷனுடைய ஐவி, அந்தந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் என்ன ஐவியோ அந்த ஐவி. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப புட் ஆப்ஷன் ஐவி வந்து அதிகமாக இருக்குது, அதனால் வந்து இது வந்து பியரிஷ். ஸோ அப்போ ரிசல்ட்டில் ஐவியை வச்சு பண்ணுறப்ப ஐவி வந்து என்ன வருது? பியரிஷ். அப்போ அதுக்கு வந்து ரெட்டு கலரு கொடுத்துருவோம். ஓகே, இப்போ மூணு டேட்டா வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஓஐ அனலைஸ் பண்ணியிருக்கோம், இன்னொன்று வந்து FII data எவ்வளோ வாங்கினாங்க விற்றாங்கன்றதை வச்சு அனலைஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து ஐவியை வச்சு அனலைஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஐவியை வச்சு அனலைஸ் பண்ணது வந்து ரெட்டுன்னு சொல்லுது, அது மட்டும்தான் பீரிஷ் மார்க்கெட்டாக சொல்லுது. மற்றது ரெண்டுமே வந்து புல்லிஷ் மார்க்கெட்டுன்னு சொல்லுது. அப்போ என்ன இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாச்சுன்னா, அதாவது வந்து ஃபுல்லாக க்ரீன் சிக்னல் இல்லை, க்ரீன் சிக்னல் இருக்குது, ஆனால் வந்து ஃபுல்லாலாம் இல்லை. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நீ மேலே ஏறலாம்பா, ஆனால் உனக்கு ஒரு லிமிட் இருக்குது, அதுக்கு மேலே ஏறக்கூடாதுன்ற மாதிரி இது. ஏன்னா நான் வந்து ரெட்டு வந்து நான் இருக்கிறேன் உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு ஓவராலாக வந்து ஒரு மெஜாரிட்டி வந்துட்டு புல்லிஷாக இருந்தாலும் ஒரு பார்ட் ஐவின்றது வந்து பேரிஷாக இருக்கிறதால ஏகபோகத்துக்கு ஏறுறதுக்கெல்லாம் நாளைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாரி தான் டேட்டா சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம ஃபர்தராக திருப்பி இந்த இடத்துக்கு வருவோம். நம்ம இதில் பார்த்தோம் பார்த்தீங்களா இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில், இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிங்க, இதை வந்து வாட்ச் பண்ணுங்க. இதில் எதையாவது பிரேக் பண்ணிவிட்டு மேலே ஏறுதுன்னு வச்சிங்களேன், இப்போ 23,300 பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னாச்சுன்னா அடுத்தது வந்து அது 23,500க்கு தான் போகும். 500 போய் பிரேக் பண்ண பார்க்கும். அதே போல் இங்கே டவுன் சைடு வந்து 23,200 பிரேக் பண்ணிடுச்சு கீழே அப்படின்னாச்சுன்னா அது நேராக 23க்கு போகும். ஸோ இந்த இதை வந்து நல்லா வாட்ச் பண்ணிக்கிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பொசிஷன் எடுக்கிறதுனா எடுத்துகிட்டு குயிக்காக வெளில வந்துடுங்க. ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு 10 பாயிண்ட்டு ஒரு 15 பாயிண்ட்டு கிடைச்சா போதும் அப்படின்ட்டு வந்துடணும். நீங்கள் மட்டும் நீங்கள் ஒரு 20 பாயிண்ட் வேணும் 30 பாயிண்ட் வேணும்லாம் உட்காராதீங்க. நாளைக்கு எக்ஸ்பைரி டேன்றதால ஸ்கால்பிங் பண்ணுங்க, அதான் வந்து பெஸ்ட்டு. அதுவும் வந்து ஸ்கால்பிங் எப்போ பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா அது நியர் ஓபியை வந்து டச் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் ஆகிறப்ப, இல்லை பாட்டமில் வந்துட்டு புல்லிஷ் ஓபியை டச் பண்ணிவிட்டு பவுன்ஸ் ஆகிறப்ப நீங்கள் வந்து பொசிஷன் எடுங்க. எடுத்து கொஞ்சம் ஒரு 10 பாயிண்ட் 15 பாயிண்ட் ஏறின உடனே எக்ஸிட் ஆகிடுங்க.
ரொம்ப இது பண்ணாதீங்க. நாளைக்கு வந்து ஏன்னா இன்றைக்கி நைட்டு என்ன நடக்கும்னு தெரியாது. இன்றைக்கி 1:30 மணிக்கு, நாளைக்கு காலையில் என்ன சுச்சுவேஷன் எனக்கு தெரியாது. இருந்தாலும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் அப்படின்னாச்சுன்னா என்னுடைய சேனலில் வந்துட்டு நான் ஷார்ட் வீடியோஸாக வந்து போடுறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா நான் அதில் தான் வந்து பாஸ் பண்ணுவேன். நான் வந்து இதுவும் எந்த குரூப்பும் வந்து இது பண்ணலை, டெலகிராம்லையோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ எதுவும் கிடையாது. அதனால் ஒன்லி வே வந்து எனக்கு வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணுறது வந்து வீடியோஸ் தான். ஷார்ட்ஸ் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லாட்டினா ஏதாவது ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன், ஏதாவது டிஃப்ரெண்ட் நியூஸ் வந்ததுன்னா. ஸோ நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, இந்த இதை நோட் பண்ணிக்கங்க. அதே போல் இந்த இதையும் பார்த்துக்குங்க. அதாவது 4ல் 3 வந்து முக்கா வந்து பச்சை கொடி, இது வந்து சிவப்பு கொடி. ஸோ ஆக மொத்தம் புல்லிஷ் தான். ஆனால் வந்து பெரிய லெவலில் புல்லிஷ் கிடையாது. ஏற்கனவே 300க்கு மேலே இருக்குது. அது 323 500 23 300க்கு மேலே இருக்குது. 23 500 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.